கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே, என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே வேறில்லை, முகம் வெள்ளைத்தான்.
இல்லடி, ஓபன் பண்ணி பாரு. அப்புறம் சிம்பியாங்க வா.
வாங்க இங்க.
ஒண்ணுமே புரியலையா? What you mean?
ஏ அட ஏன்டா அழுவுற? ஏன்
என்ன சாமி?
மாசமா இருக்காங்கப்பா, மாசமா இருக்காங்கப்பா.
ஆ? ஐயோ!
ஏய், இந்தா இந்தா. மாமா வேணா சொல்லு. குலாப் ஜாமுன்.
ஐயோ சாமி,
ஆ, குட்டி ஜானா சாலா. அலாரி.
பரவாயில்ல, நீ பிறப்பிறப்புக்கு ஆண்டவன் அதுக்கு அழுவுற? அது ஒரு லெட்டர் இருக்கும், அது படிங்க.
ஸ்வீட் சாப்பிடுங்க.
ஏய், கொஞ்சம் கம்மியா குடுறா, கம்மியா குடுறா.
போதும் போதும், எடுத்துக்க. இந்தா. நாங்க
இதை படி.
தாத்தா பாட்டி மாமா நான் வர போறேன், அம்மா பத்திரமா பாத்துக்கோங்க பேபி. ஐயோ ஆமா, நசுக்கூடாது பிள்ளைய. இதுல ஒரு போட்டோ எடுத்து.
ஜூலை எயித்து மார்னிங் அம்மா அப்பா கிட்ட சொன்னதுக்கு அப்புறமேட்டு ஹாஸ்பிட்டல் செக்கப் கிளம்பிட்டோம். நானும் அம்மா ஹஸ்பண்ட் மூணு பேரும் போயிருந்தோம். ரொம்ப டென்ஷனாக இருந்ததுங்க. இந்த மாதிரி என் லைஃப்பில் நான் வந்து டென்ஷன் ஆனதே கிடையாது. ஒரு எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கான ரிசல்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. எனக்கு என்ன பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபெலோப்பியன் டியூப்பில் வந்து பேபி ஃபார்ம் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மைண்டுக்குள்ளே கன்ஃபியூஷன்ஸ் நிறையா இருந்தது. ஏன்னா இப்போ எக்டோபிக் ப்ரெக்னென்சிலாம் பார்க்குறோம்ல நம்ம. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து யூட்ரஸில் பேபி இருக்கான்னு சொல்லுவாங்களான்னு அது ஒரு பயமாகவே இருந்தது. ஸ்கேன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு டாக்டர் வந்து ஸ்கேன் பார்த்துட்டு பாசிட்டிவாக வந்திருக்குமா, உங்களுக்கு வந்து யூட்ரஸில் தான் வந்து பேபி வந்து விசிபிளாக தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஹாஸ்பிட்டல் அன்றைக்கி செக்கப் வந்து ஃபர்ஸ்ட் மந்த் வந்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எல்லார்ட்டையும் சொன்னோம்.
ஹாய்.
பல நாள் கனவே,
Thank you. ஆமா, என்ன பண்றீங்க?
நான் எடுத்தேன்,
ஊருக்கு வந்ததெல்லாம் இப்பதான் எடுத்து வச்சுக்கிட்டு கிடக்குறேன்.
சரி, இங்க பாருங்க இந்த அதிர்ச்சிய.
முகம் வெள்ளைத்தான்.
கண் காலையில தான் போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தேன்.
நல்ல குட்டி.
எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறமேட்டு ஒரு சிக்ஸ் வீக்ஸ் கழிச்சு வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பிளட் டெஸ்ட் வந்து கொடுத்துருந்தேங்க. பிளட் டெஸ்ட் கொடுக்கும்போதெல்லாம் ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து சுகர் இருக்கா, எனக்கு வந்து ப்ரெக்னென்சியில் வந்து கொஞ்சம் சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி எனக்கு சுகரே இல்லைங்க. பேபிக்கு அப்புறமேட்டு சுகர் வந்த மாதிரி டாக்டர் வந்து ரிசல்ட்டில் வந்து வந்திருந்தது. ரொம்ப வந்து பயமாக இருந்தது, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் மெடிக்கல் லைன்ஸ் பற்றி எல்லாமே தெரியும். ஸோ அதனால் அவ்வளோ அதிகமாகலாம் இல்லை, ஃபீல் பண்ணாத, கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கன்சோல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ செக்கப் பார்த்துட்டு பேபி ஹெல்த்தின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்புனோம்.
ஃபஸ்ட்டு மந்த் ஸ்கேன் வந்து எடுத்தாச்சு. சிக்ஸ் வீக்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ் டு செவன் வீக்ஸ் ஆயிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் ஆச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு எத்தனை மணிக்குள்ள வந்தோம்?
Seven thirty.
Seven தேர்ட்டிக்கு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் ஆகுது. அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அப்டமல் ஸ்கேன் எல்லாமே எடுத்தாங்க. ஸோ உங்களுக்கு நான் பேபி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வெயிட், இதான் அந்த பாப்பா. ஒரு புள்ளி டாட் மாதிரி இருக்காங்க குட்டியா, தெரியுதா? பேபி நார்மலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. க்ரோத் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன சுகர் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வர நாளைக்கு வந்து மறுபடியும் வந்து சுகர் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா வந்து குட்டியாக இருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து ஹார்ட் பீட் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பேரண்ட் ஆகிட்டோம், அப்பா அம்மா ஆகிட்டோம், சந்தோஷமாக மட்டும். ரொம்ப எக்ஸ்பெக்டே பண்ணல. எங்களோட ப்ரெக்னென்சி ஸ்டோரி வந்து நான் கண்டிப்பாக போடுறேன். நான் வந்து எப்படி வந்து இந்த ஜேர்னி எனக்கு ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். அதுவும் இல்லாமல் வந்து ரொம்ப வந்து அப்டமல் பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு அடிவையெல்லாம். ஸோ வந்து கிட்னியில் வந்து ஸ்டோன் இருக்கான்னு சொல்லிட்டு அதையும் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். நம்ம மனசு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறது இல்லாதது நாமளே அசியூம் பண்ணிப்போம். ஸோ அதனால் ஓவர் திங்கிங் வந்து பண்ணாதீங்க, ரொம்ப ஜாலியாக இருங்க இந்த மாதிரி டைமில். ஸோ ஸ்கேன்லாம் எடுத்தாச்சு. திருப்ப நாளைக்கு வந்து சுகர் டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. சுகர் டெஸ்ட் பண்ணிட்டுக்கப்புறம் டென் வீக்ஸ் டுவெல் வீக்ஸில் வந்து ஸ்கேன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு மந்த்து Pregnancy journey. நிறைய பெயின் இப்போவே பார்த்துட்டேன். என்ன சும்மா ட்ரைலராக, என்ன மெயின் பிக்சர்லாம் நிறைய சொல்கிறாங்க. ரொம்ப ஹாப்பி ஓகேங்களா. ஸோ வந்து முருகன் வந்து எனக்கு கொடுத்த வரம் தான். இதை பற்றி ஒரு ஸ்டோரியே நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். Stay tune, bye.
காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ.
இந்த ஃபஸ்ட்டு மூணு மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஜேர்னி உண்மையாலுமே எல்லா உமன்ஸ்க்குமே. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத போது எங்களுக்கு பாப்பா வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக இல்லை. ஸோ நிறைய பேருக்கு வந்து பேபி இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே கடவுள் கொடுப்பாரு. கிஃப்ட்டு தான் இது, காடோட கிஃப்ட்டு தான் இது. ஸோ அதனால் கடவுளை வந்து நம்பி கும்பிடுங்க. எனக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து முருகனுக்கு நான் வந்து விரதம் இருந்ததான் எனக்கு வந்து கன்சீவ் ஆனேன். ஸோ நான் வந்து ஒரு விஷயத்துக்காக இருந்தேன். பட் எனக்கு அது ஒரு விஷயத்துக்காக நடந்துருச்சு. ஸோ அதனால் கடவுளை நம்புங்க, வேறு யாரையும் நம்பாதீங்க. ஸோ எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும் எல்லாருக்கும் கிடைக்கும். Bye all.